வணக்கம். சுக்கிரன் டிசம்பர் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று காலை பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடம் மணிக்கு மகர ராசியில் பெயர்ச்சிக்கப் போகிறார். சுக்கிரன் காதல் மற்றும் அழகின் கிரகமாக கருதப்படுகிறது மற்றும் இயற்கையால் ஒரு பெண் கிரகம். இது தவிர பன்னிரண்டு ராசிக்காரர்களும் சுக்கிரனின் பெயர்ச்சியால் ஏற்படும் சுப அசுப பலன்கள் குறித்தும் உங்களுக்கு கூறுவோம். இருப்பினும் சுக்கிரன் அதன் சொந்த ராசிகளான துலாம் மற்றும் ரிஷபத்தில் அமைந்திருந்தால் அது உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்குகிறது. மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றால் ஜாதகக்காரர்களுக்கு சிறப்பான பலனைத் தருகிறது. வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் சனி போன்ற வலுவான கிரகத்துடன் இணைந்தால் அது பொதுவாக நல்ல பலன்களை வழங்குகிறது. சனி மற்றும் சுக்கிரனின் சேர்க்கை ஒரு நபருக்கு நல்ல தொழில், மரியாதை, பதவி உயர்வு மற்றும் நிதி நன்மைகள் போன்றவற்றை ஆசீர்வதிக்கிறது. ஆனால் ஜாதகத்தில் சனியும் சுக்கிரனும் பாதகமான நிலையில் இருந்தால் அந்த நபருக்கு மனைவி இழப்பு, பண இழப்பு, சட்டவிரோத விஷயங்களில் சிக்கிக்கொள்வது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒருவரின் ஜாதகத்தில் சுக்கிரன் அசுப நிலையில் இருந்தால் மன அமைதி, வாழ்க்கையின் முக்கிய முடிவுகளில் குழப்பம் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். சுக்கிரன் கிரகத்தின் சுபத்தாக்கத்தால் நபர் வாழ்க்கையில் பொருள், இன்பம், ஆடம்பரம், பெயர் மற்றும் புகழ் போன்ற நன்மைகளைப் பெறுகிறார். வேத ஜோதிடத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்றும் இது ஒவ்வொரு நபரின் வாழ்க்கையையும் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ பாதிக்கிறது. இருப்பினும் ஜோதிட சாஸ்திரத்தில் சுக்கிரன் சுப கிரகமாக இருப்பது பெரும்பாலும் நல்ல பலன்களைத் தருகிறது. ராசியில் ரிஷபம் துலாம் ராசிக்கு அதிபதி. மனித வாழ்க்கையில் சுக்கிரன் கிரகம் செல்வம், உற்சாகம், இன்பம், அன்பு, அழகு, இளமை, காதல், மகிழ்ச்சி மற்றும் திருப்தி ஆகியவற்றுடன் தொடர்புடையது. மகர ராசியில் சுக்கிரனின் பெயர்ச்சி அனைத்து பன்னிரண்டு ராசிகளையும் எவ்வாறு பாதிக்கும் மற்றும் அதன் எதிர்மறையான விளைவுகளை தவிர்க்க என்ன நடவடிக்கைகள் பலனளிக்கும் என்பதை இப்போது விரிவாக அறிந்து கொள்வோம். மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாம் மற்றும் ஏழாவது வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் பத்தாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த ராசிக்காரர் வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் வேலைக்காக நிறைய பயணம் செய்ய வேண்டியிருக்கும். இதனால் நல்ல லாபத்தையும் ஈட்ட முடியும். சொந்தமாக தொழில் நடத்துபவர்கள் புதிய கூட்டாண்மைகளில் நுழைந்து நல்ல லாபத்தைப் பெறுவதில் வெற்றி பெறலாம். இவர்கள் வியாபாரம் சம்பந்தமாக நீண்ட தூர பயணங்கள் செல்ல நேரிடலாம். நீங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சினைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். இதன் விளைவாக நீங்கள் மன அழுத்தத்திற்கு ஆளாகலாம். உங்களுக்கு கண் வலி பிரச்சனையை கொடுக்கலாம். இது உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக இருக்கலாம்.
ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் லக்கினம் மற்றும் ஆறாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ஒன்பதாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த நேரத்தில் உங்களுக்கு நீண்ட தூர பயணங்களை கொண்டு வரலாம். நீங்கள் தொழில்துறையில் புதிய வேலை வாய்ப்புகளைப் பெறுவீர்கள். இதன் காரணமாக நீங்கள் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருப்பீர்கள். இந்த வழியில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். இவற்றின் மூலம் லாபம், வெற்றி இரண்டையும் பெறுவீர்கள். நிதி வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக செலவழிக்க நேரிடும் மற்றும் அதிர்ஷ்டம் அவர்களின் பக்கத்தில் இருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கக்கூடும். இதன் காரணமாக உங்கள் உறவில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். கால்களில் வலி மற்றும் விறைப்பு போன்ற பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்தப்படுகிறது. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாவது மற்றும் பன்னிரண்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். வேலையில் உள்ள அழுத்தம் மற்றும் வேலையில் மகிழ்ச்சியற்ற தன்மை காரணமாக உங்கள் வேலையை மாற்றலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வேலையை கவனமாகவும் விடாமுயற்சியுடன் செய்ய வேண்டும். நீங்கள் பந்தயத்தில் ஈடுபட்டால் நீங்கள் பெரும் லாபத்தைப் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் ஆன்மீகம் மற்றும் மத நடவடிக்கைகளுடன் தொடர்புடையவராக இருந்தால் இந்த ராசிக்காரர் லாபத்தின் மூலம் நிறைய பணம் பெறுவார்கள். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் துணையுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஜாதகக்காரர்கள் தங்கள் குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏனெனில் அவர்கள் ஒவ்வாமையால் பாதிக்கப்படலாம். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நான்காவது மற்றும் பதினொன்றாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் ஏழாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி குறையக்கூடும். அதனால் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்கலாம். நண்பர்களின் ஆதரவு கிடைக்காமல் போகவும் வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் முன்னேற்ற வழியில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். பணியில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் செய்பவர்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும் என்பதால் நல்ல லாபம் ஈட்டும் பாதையில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். கடக ராசிக்காரர்கள் தங்கள் கவனக்குறைவால் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறீர்கள். உறவுகளில் மகிழ்ச்சியை தக்கவைக்க நீங்கள் தவறிவிடலாம். இது பரஸ்பர நம்பிக்கையின்மை காரணமாக இருக்கலாம். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சியின் போது நீங்கள் சளி மற்றும் இருமல் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் நீங்கள் பலவீனமாக உணரலாம். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் பத்தாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் ஆறாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். உங்களுக்கு கடன் அல்லது பிற வழிகள் போன்ற எதிர்பாராத நிதி ஆதாயங்களை கொண்டு வரக்கூடும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பெரும்பாலான நேரங்கள் பயணத்தில் செலவிடப்படும். இந்த ராசிக்காரர் முன்னேற்றம் மற்றும் சிறந்த வாய்ப்புகளுக்காக வேலைகளை மாற்றுவதைக் காணலாம். வணிகர்களுக்கு மிகவும் சாதகமாக கருத முடியாது, ஏனெனில் இந்த நேரத்தில் நீங்கள் பதவி உயர்வு பெற முடியாது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இழப்பை சந்திக்க நேரிடும். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாததால் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். இதன் காரணமாக உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையே பரஸ்பர புரிதல் இல்லாமல் இருக்கலாம். இது உங்கள் இருவருக்கும் இடையே தகராறாக மாறும். சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அதிக காய்ச்சலால் பாதிக்கப்படுவார்கள். இது உங்கள் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கலாம். கன்னி கன்னி ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஒன்பதாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் வேலையில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். நீங்கள் படைப்பாற்றலில் சாய்ந்திருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சில சிறந்த வேலை வாய்ப்புகளைப் பெறலாம். இது உங்களுக்கு நிதி நன்மைகளைப் பெற வழிவகுக்கும். இந்த ராசிக்காரர் சுக்கிரன் பெயர்ச்சி காலத்தில் பந்தயம் தொடர்பான வேலைகளில் வெற்றியைப் பெறுவார்கள். அத்தகைய வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளன. கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் பண மேலாண்மை திறன்களை வலுப்படுத்துவார்கள். இதனால் அவர்கள் மேலும் மேலும் பணத்தை சேமிக்க முடியும். உங்களுக்கும் உங்கள் கூட்டாளருக்கும் இடையே ஒருங்கிணைப்பு குறைபாடு இருக்கலாம். இதன் காரணமாக உங்கள் உறவில் நம்பிக்கையின்மை இருக்கலாம். சுக்கிரன் பெயர்ச்சியின் போது உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இது வலுவான நோய் எதிர்ப்பு சக்தியால் சாத்தியமாகும். துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் லக்னம் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் நான்காவது வீட்டிற்கு பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் ஆடம்பரம் மற்றும் வசதிகள் குறைந்து நீங்கள் வீட்டில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இது தவிர உங்கள் கடன் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. பணியிடத்தில் உங்கள் சிறந்த பணிக்கான பாராட்டு கிடைக்காததால் உங்கள் மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் அமைதியற்றவராக தோன்றலாம். வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இதனால் அவர்களுக்கு கிடைக்கும் லாபம் குறைவாக இருக்கும். உங்கள் கவனக்குறைவின் விளைவாக நீங்கள் நிதி இழப்பை சந்திக்க நேரிடும். துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் உறவுகளில் பரஸ்பர நல்லிணக்கத்தை பேணுவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடும் மற்றும் குடும்பத்தில் நிலவும் பிரச்சினைகள் காரணமாக இருக்கலாம். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது தங்கள் தாயின் உடல் நலத்திற்காகவும் சொந்த நலனுக்காகவும் பணம் செலவழிக்க வேண்டியிருக்கும். விருச்சிகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஏழாவது மற்றும் பன்னிரண்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் மூன்றாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். இந்த நேரத்தில் அக்கம் பக்கத்தினர் மற்றும் நண்பர்களுடன் பிரச்சனைகள் வரலாம். உங்கள் ஏதாவது பயணத்தின் போது உங்களுக்கு நிதி இழப்பு ஏற்படலாம்.
இந்த ஜாதகக்காரர்களின் மரியாதை அவர்களின் மேல் அதிகாரிகளின் பார்வையில் குறையக்கூடும். இது உங்களுக்கு கவலை அளிக்கும் விஷயமாக மாறும். உங்கள் வணிகத்தை விரிவாக்குவது தொடர்பாக உங்கள் கூட்டாளருடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடு அல்லது கருத்து வேறுபாடு இருக்கலாம். பணத்தை சரியாக நிர்வகிக்காததால் நீங்கள் பெரும் இழப்பை சந்திக்க நேரிடும் மற்றும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறும். உங்கள் கூட்டாளருடனான உங்கள் உறவில் தகவல் தொடர்பு குறைபாடு இருக்கலாம். இது உங்கள் இருவருக்கும் இடையே தகராறாக மாறும். நீங்கள் உங்கள் முகம் மற்றும் கால்களில் வலியால் பாதிக்கப்படலாம். எனவே உங்களை நீங்களே கவனித்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஆறாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் இரண்டாவது வீட்டில் பெயர்ச்சிக்கப் போகிறார். இந்த ஜாதகக்காரர் கடன் அல்லது பயணம் மூலம் பணம் பெற வாய்ப்பு உள்ளது. இந்த காலகட்டத்தில் உங்கள் வேலையில் நீங்கள் அதிருப்தி அடைவதாகத் தோன்றலாம். இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. தனுசு ராசிக்காரர்கள் போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை சந்திக்க நேரிடும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் உங்களை விட அதிக லாபம் ஈட்ட முடியும். உங்கள் நிதி வாழ்க்கையில் உங்கள் செலவுகள் தொடர்ந்து அதிகரிக்கலாம். இதன் காரணமாக நீங்கள் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். குடும்பத்திற்குள் நடந்து வரும் சண்டைகள் காரணமாக இந்த நபர்களின் உறவுகளில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கலாம். உடல்நலம், கண் தொடர்பான பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம் மற்றும் கண்களில் வலி இருக்கலாம். மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் ஐந்தாவது மற்றும் பத்தாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் முதல் வீட்டில் பெயர்ச்சிப்பார். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் அன்பையும் கொண்டு வரும் மற்றும் பயணத்தின் மூலம் மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழில்துறையில் உங்களின் கடின உழைப்பின் அடிப்படையில் பாராட்டும் நன்மையும் பெறுவீர்கள். உங்கள் சம்பளம் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் புரிதல் மற்றும் வணிகத்தில் சிறந்த திறன்களால் நல்ல லாபத்தை பெற முடியும். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மேலும் மேலும் சேமிக்க முடியும். உங்கள் துணையுடனான உங்கள் உறவு அன்பாகவே இருக்கும். இது உங்கள் இருவரின் நேர்மையின் விளைவாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக இருக்கும் மற்றும் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கும். இது உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியின் விளைவாக இருக்கும். கும்பம் கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நான்காம் மற்றும் ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாகும். இப்போது உங்கள் பன்னிரண்டாவது வீட்டிற்கு பெயர்ச்சிக்கப் போகிறார். உங்கள் இடம் அல்லது குடியிருப்பில் மாற்றத்தைக் கொண்டு வரக்கூடும். மதப் பயணங்களால் ஆதாயம் பெறுவீர்கள். வேலைக்காக வெளியூர் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் மற்றும் உங்களுக்கு பலனை தரும். இந்த ராசியின் கீழ் வியாபாரம் செய்பவர்கள் மீது நம்பிக்கையின்மை இருக்கலாம் மற்றும் உங்கள் எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளுக்கு காரணமாக இருக்கலாம். உங்கள் வீட்டை மீண்டும் கட்டியெழுப்ப அல்லது புதுப்பிக்க நீங்கள் நிறைய பணம் செலவழிக்கலாம்.
இதன் காரணமாக நீங்கள் இழப்புகளை சந்திக்க நேரிடும். உங்கள் துணையுடன் தேவையற்ற சச்சரவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக உறவில் மகிழ்ச்சி இல்லாதிருக்கலாம். இந்த ஜாதகக்காரர் கால்கள் மற்றும் முழங்கால்களில் வலியால் பாதிக்கப்படலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது நல்லது. மீனம் மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மூன்றாவது மற்றும் எட்டாவது வீட்டின் அதிபதியாகும். இப்போது உங்கள் ராசியின் பதினொன்றாவது வீட்டில் பெயர்ச்சிப்பார். உங்களுக்கு எதிர்பாராத நிதி ஆதாயங்களை கொண்டு வரலாம். மூதாதையர் சொத்து அல்லது குறுகிய தூரப் பயணம் மூலம் உங்களுக்கு வரக்கூடும். நீங்கள் பதவி உயர்வு மற்றும் ஊக்கத்தொகையை பெற வாய்ப்புள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாகத் தோன்றுவீர்கள். வணிகம் தொடர்பான உங்கள் அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் பெரும் லாபத்தைப் பெறுவீர்கள். நீங்கள் வர்த்தகத்தின் மூலம் நல்ல லாபத்தைப் பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் அதிக பணத்தை சேமிக்க முடியும். மகர ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி போது உங்கள் துணையுடனான உங்கள் உறவில் மகிழ்ச்சி காணாமல் போகலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் துணையுடன் நீங்கள் தகராறுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் முற்றிலும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். இதன் விளைவாக நீங்கள் திருப்தி அடைவீர்கள்.